இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை ஸ்தாபிக்க மகாவிஷ்ணு அவதாரம் எடுப்பார் என்பது அனைவரது நம்பிக்கை. முன்பொரு காலத்தில் படைப்பு கடவுளான பிரம்மதேவரிடமிருந்து வேத புத்தகங்களை திருடிக் கொண்டு சோமவாசுரன் என்ற அசுரன் கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அதனால் பிரம்மதேவரால் படைப்பு தொழிலை இயல்பாக செய்ய முடியவில்லை. அதனால் அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் யோகிகளும் சென்று மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அப்பொழுது தர்மத்தை ஸ்தாபித்து வேதங்களை மீட்டெடுக்க மகாவிஷ்ணு மீனாக அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்றார். அப்பொழுது பூமியை ஆண்டு கொண்டிருந்த அரசரான சத்யவிரதன் மகாவிஷ்ணுவின் சிறந்த பக்தராக இருந்தார். ஒரு நாள் அதிகாலை அவர் ஸ்நானம் செய்வதற்காக நீர்நிலைக்கு சென்றார். அவர் ஸ்நானம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு மீன் அவர் கரங்களில் அகப்பட்டது. அந்த மீனை திரும்பவும் நீர்நிலையில் விட்டுவிடலாம் என்ற எண்ணம் அரசருக்கு தோன்றியது. அந்த மீன் அரசரிடம், அரசே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறியது. அதனால் அரசரான சத்யவிரதன் அதை எடுத்துக்கொண்டு தன் அரண்மனைக்கு சென்றார். அங்கு ஒரு பாத்திரத்தில் இட்டு அதை வளர்த்து வந்தார். அந்த மீன் பாத்திரத்தின் அளவிற்கு வளர்ந்தது. அம்மீனை மற்றொரு பெரிய பாத்திரத்தில் இட்டார். அந்த மீன் அந்த பாத்திரத்தின் அளவிற்கும் வளர்ந்தது. இதை சென்று நாம் கடலிலேயே விட்டுவிடலாம் என்ற எண்ணம் அரசருக்கு தோன்றியது. அதை எடுத்து கடலை நோக்கி புறப்பட்டார். அம்மீனை கடலில் இட்டார். அது திரும்பவும் வளரத் தொடங்கியது. அதை பார்த்து ஆச்சரியத்துடன் அரசர் வியந்து பார்த்தார். என்ன ஒரு அதிசயம், இம்மீன் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறதே, இது சாதாரண மீனாக இருக்க வாய்ப்பில்லை, இதனிடம் ஏதோ ஒரு திவ்யத்துவம் இருக்கின்றது என்று அம்மீனை கூர்ந்து கவனித்தார். அப்பொழுது அவர் இது மகாவிஷ்ணுவின் அவதாரம் என உணர்ந்து கொண்டார். இரு கரங்களை கூப்பி நமஸ்காரம் செய்து, பிரபுவே, தங்களை இப்பொழுதுதான் நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறினார். அப்பொழுது மகாவிஷ்ணு அவர் முன் தோன்றி, சத்யவிரதா, இன்றிலிருந்து 7வது நாள் இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். அதனால் சப்த ரிஷிகள், பசு பக்ஷிகள், மூலிகைகள், தாவரங்கள் என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இன்றிலிருந்து 7வது நாள் இங்கு வந்து என்னை சந்திப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்தார். மகாவிஷ்ணு கூறியது போல சப்த ரிஷிகளையும் அழைத்து கொண்டு பசு பட்சிகள், மூலிகைகள், தாவரங்கள் என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அரசர் சத்யவிரதன் 7வது நாள் அக்கடலின் முன் வந்தார். அப்பொழுது அவரை நோக்கி ஒரு படகு வந்தது. அந்த படகில் அனைத்தையும் வைத்துக்கொண்டு சப்த ரிஷிகளும் அரசரும் ஏறிக்கொண்டனர். அப்பொழுது மச்ச அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு அங்கு அவர் முன் தோன்றினார். அவர் வாசுகியின் பாம்பின் துணையோடு அப்படகை தன் கொம்புகளில் இறுக கட்டிக்கொண்டு படகை இழுத்துச் சென்றார். நடுக்கடலை அடைந்தவுடன் சோமவாசுரன் விஷ்ணுவின் முன் பிரவேசித்தான். அப்பொழுது மகாவிஷ்ணுக்கும் சோமவாசுரனுக்கும் பெரிய யுத்தம் நடந்தது. அதில் மகாவிஷ்ணு சோமவாசுரனை அழித்து வேதங்களை தன்வசப்படுத்தி கொண்டார்.
அதன் பின் மீண்டும் அனைவரும் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்களை பாதுகாப்பான கரையில் கொண்டு சேர்த்தார் மகாவிஷ்ணு. பின்பு மகாவிஷ்ணு அனைவரின் முன்பும் தோன்றி, சத்யவிரதா, இன்றிலிருந்து இந்த பிரபஞ்சத்திற்கு தாம் அரசராக இருந்து நீதி தவறாது ஆட்சி செய்து வாருங்கள் என்று ஆசிர்வதித்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார்.